அக்கா, எங்கள் காலேஜில் ஒருத்தன் உளுந்து புட்டு தான், அது சூப்பராக இருந்து செஞ்சு தரியா?
என்னடா? உளுந்து புட்டு நீ காலேஜ் போகிறது படிக்கிறதுக்கா இல்லை உளுந்து புட்டு சாப்பிட்றதுக்கா?
செஞ்சு தாக்கா.
சரி, அப்புறம் ஒன்று பண்ணு, அங்கே இருக்க அடுப்பு எடுத்து ஃபஸ்ட்டு வெளியே வை.
அடுப்பு ஏற்ற வச்சுட்டேன்.
வச்சுட்டியா? இந்தா இந்தாங்க வச்சிரு. என்ன கேட்டேன்?
உளுந்து புட்டு.
உளுந்து புட்டு தானே? உளுந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போய் பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வரியா?
போகிறேன்.
ம்.
அக்கா,
என்னடா?
எங்கள் வீட்டில் கொஞ்சம் உளுந்து கம்மியாக இருக்குது, உளுந்து தாங்களேன்.
எவ்வளோ கம்மியாக இருக்கு?
இதோ இவ்வளோதான்.
இந்தா, இது புடி.
என்ன எல்லாரும் தொடப்பத்தை கொடுத்து போகிறாங்க?
டேய், எங்கள் வீட்டு தொடப்பண்டா.
நானா எங்கேருந்து நான் சொன்னா கொடுங்க. ஐயா உளுந்து புட்டு. அக்கா உளுந்து.
ஏய், ஒன்று மிஸ்டேக் ஆயிடுச்சுடா.
என்ன மிஸ்டேக்?
இதுக்கு பச்சரிசி ரொம்ப முக்கியம்டா. எங்க நம்மக்கிட்ட புழுங்கல் அரிசி தான்டா இருக்குது. கொஞ்சம் பச்சரிசி மட்டும் வாங்கிட்டு வாயேன்.
ஆ ஐயோ, இந்த மூஞ்ச மறுபடியும் பார்க்கணுமா? இன்னுமா கம்பியே தேய்ச்சின்னு இருக்குது. அக்கா பச்சை.
என்னடா? பச்சையா? என்ன என் ட்ரெஸ்ஸை பார்த்து கிண்டல் பண்ணுறியா?